வணக்கம். வைட்டமின் B12 நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது உடம்புக்கு எவ்ளோ முக்கியம்னு. ஆனா ஒண்ணு தெரியுமா? அது செடிகள்ல இருந்தோ இல்ல விலங்குகள்ல இருந்தோ நமக்கு கிடைக்கிறது இல்ல. அப்போ எங்க இருந்து தான் வருது? அது ஒரு பெரிய ரகசியம். வாங்க, அந்த சுவாரஸ்யமான கதையை இப்போ நாம பார்க்கலாம். ஆமா, இதுதான் இந்த முழு விவரத்தோட மைய புதிரே. யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு சத்து. ஆனா நாம சாப்பிடுற எந்த செடியிலையும் இல்ல, எந்த விலங்குகிட்டயும் இல்ல. அது எப்படி சாத்தியம்?
இதுக்கான பதில் இயற்கையோட மாஸ்டர் ஷெஃப்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசிய சமையல் குறிப்புல ஒளிஞ்சிருக்கு. இந்த புதிராவிற்கு நாம ஒரு சூப்பரான உவமைய பயன்படுத்த போறோம்.
சரி, வாங்க இந்த மர்மத்துக்குள்ள ஆழமா போலாம். முதல்ல இந்த வைட்டமின் B12 ஏன் இவ்ளோ பெரிய புதிரா இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கலாம். அப்போ வைட்டமின் B12னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம நரம்பு மண்டலம் சரியா வேலை செய்யறதுக்கும் ரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம உடம்பால இத ஒரு துளி கூட சுயமா தயாரிக்க முடியாது.
அப்போ B12 யாரால உருவாக்க முடியும்? இங்க பாருங்க. தாவரங்களால முடியாது, விலங்குகளால முடியாது, பூஞ்சைகளால கூட முடியாது. இதுல எதுவுமே B12 உருவாக்காது. இந்த திறமை பாக்டீரியா, ஆர்க்கியான்னு சொல்ற நுண்ணுயிரிகளுக்கு மட்டுமே இருக்கு. இது அவங்களோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் உரிமை மாதிரி.
சரி, இந்த நுண்ணுயிரிகள் பத்தி நல்லா புரிஞ்சுக்க நாம இப்போ ஒரு சூப்பரான உவமைய பார்க்க போறோம். இதுதான் இந்த முழு மர்மத்துக்கான திறவுகோல்.
B12 புரிஞ்சுக்க வாங்க நம்ம எல்லாரும் ஒரு பிரம்மாண்டமான கல்யாண சாப்பாட்டை மனசுல கற்பனை பண்ணி பார்ப்போம். ஆமா, இந்த விருந்து தான் நமக்கு முழு கதையும் விளக்க போகுது.
இந்த கல்யாண விருந்துல மூணே மூணு முக்கிய ஆளுங்க இருக்காங்க. முதல்ல மாஸ்டர் ஷெஃப்கள். இவங்க கிட்ட தான் அந்த ரகசிய சமையல் குறிப்பே இருக்கு. இவங்க தான் நம்ம பாக்டீரியா. ரெண்டாவது கல்யாண மண்டபம், அதாவது சமையல் நடக்கிற இடம். இத பசுவோட வயிறுன்னு நினைச்சுக்கோங்க. மூணாவதா வெறும் இலைகள், சாப்பாடு பரிமாறாத வெறும் வாழை இலைகள். இதுதான் நம்ம தாவரங்கள்.
அதோட இந்த மாஸ்டர் ஷெஃப்களோட சமையல் குறிப்பு ஒன்னும் சாதாரணமல்ல. அதுல கிட்டத்தட்ட 30 படிகள் இருக்கு. அவ்வளோ சிக்கலான ஒரு செய்முறை. இந்த ரகசியத்தை அவங்க யார்கிட்டயும் பகிர்ந்துக்கிறதே இல்ல. இது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு கலை.
சரி, இப்போ மாஸ்டர் ஷெஃப்கள் B12 சமைச்சிட்டாங்க. அது எப்படி நம்ம தட்டுக்கு வந்து சேருது? அதுக்கு ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. அத பத்தி இப்போ பார்க்கலாம்.
நிலத்துல எப்படி நடக்குதுன்னா, மாடு புல்ல சாப்பிடும்போது அதோட வயித்துல இருக்கிற அந்த பாக்டீரியா செஃப்கள் B12 உருவாக்குறாங்க. அப்புறம் மாடு அதை உறிஞ்சி தன்னோட இறைச்சி, பால்ல சேமிச்சு வைக்குது. இது ஒரு வழி. இன்னொரு வழி கடல்ல நடக்குது. அங்கிருக்கிற பாக்டீரியா சின்ன சின்ன கடல் உயிரினங்களுக்கு B12 கொடுக்குது. அந்த சின்ன உயிரினங்களை பெரிய மீன்கள் சாப்பிடும்போது அந்த B12 உணவுச் சங்கிலி வழியா மேல போய் கடைசியா மீன்கள்ல சேமிக்கப்படுது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கவனிக்கணும். இந்த ரெண்டு சிச்சுவேஷன்லயும் மாடா இருந்தாலும் சரி, மீனா இருந்தாலும் சரி, அதுங்க B12 உருவாக்கல.
பாக்டீரியா தயாரிச்ச B12 சுமந்துட்டு வர ஒரு வாகனம் மாதிரி தான். உண்மையான சமையல்காரர்கள் எப்பவுமே அந்த நுண்ணுயிரிகள் தான். இத மறக்கவே கூடாது. சரி, இப்போ நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற ஒரு கேள்வி, ஏன் கீரையிலயும் மத்த காய்கறிகள்ல B12 இல்ல? வாங்க அந்த முரண்பாட்டை பத்தி பாப்போம். இதுக்கு காரணம் ரொம்ப சிம்பிள். தாவரங்களோட வளர்ச்சிக்கு B12 தேவையே இல்ல. அதுக்கு பதிலா அதுங்க கிட்ட வேற வழிகள் இருக்கு. அதனால மண்ணுல B12 இருந்தாலும் கூட அத உறிஞ்சி இலையிலயோ காயிலையோ சேமிச்சு வைக்கிற எந்த ஒரு அமைப்பும் செடிகளுக்கு கிடையாது. அதுங்களுக்கு அது ஒரு பொருட்டே இல்ல. இந்த ஒரு வாக்கியம் முழு விஷயத்தையும் அவ்ளோ அழகா விளக்குது. வாழை இலை பாக்கறதுக்கு அழகா இருக்கலாம், ஆனா சமையல்காரர் அதுல சாப்பாடு வைக்கலனா அந்த வெறும் இலையால நம்ம வயிறு நிறையாது. தாவரங்களும் அப்படிதான், ஒரு வெறும் இலை மாதிரி. அந்த பாக்டீரியா ஷெஃப்கள் B12னு ஒரு சாப்பாட்டை அதுல வைக்காத வரைக்கும் அந்த இலைய சாப்பிட்டு நமக்கு எந்த சத்தும் கிடைக்காது. சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா தகவல்களையும் வச்சு நம்மளோட அன்றாட உணவுல B12க்கு என்ன இடம் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இந்த விருந்துல நம்மளோட இடம் என்ன? இந்த அட்டவணையா கொஞ்சம் பாருங்க. பால், தயிர், மீன் இதெல்லாம் ரொம்ப நம்பகமான ஆதாரங்கள். ஏன்னா இதுக்கெல்லாம் அந்த பாக்டீரியா ஷெஃப்கள் கிட்ட இருந்து நேரடியா B12 கிடைக்குது. ஆனா கீரைகளா அது ஒரு ஆதாரமே இல்ல. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம பழைய சோறு, அது ஒரு பாரம்பரிய ஹேக்னே சொல்லலாம். சோத்துல தண்ணி ஊத்தி வைக்கும்போது அதுல இயற்கையாவே பாக்டீரியாக்கள் வளர்ந்து அங்கேயே B12 உருவாக்குது. ஆக மொத்தத்துல நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, 1, B12 நுண்ணுயிரிகளால் மட்டுமே தயாரிக்க முடியும். 2, நாம் அதை சேமிச்சு வச்ச விலங்குகள் மூலமாவோ இல்ல செறிவூட்டப்பட்ட உணவுகள் மூலமாவோ தான் பெற முடியும். 3, இதனால தான் முழுமையான சைவ உணவு சாப்பிடுறவங்க அந்த மாஸ்டர் ஷெஃப்களோட முக்கிய டெலிவரி வழிகளையே தவற விடுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸோ இல்ல செறிவூட்டப்பட்ட உணவுகளோ ரொம்ப அவசியமா இருக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விவரத்தை முடிச்சுக்கலாம். B12லயே இப்படி ரகசிய சமையல்காரர்கள் தான் உருவாக்குறாங்கன்னா, நம்ம இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிற இந்த நுண்ணுயிர் உலகத்தை நம்ம ஆரோக்கியத்தோட வேற எந்தெந்த பகுதிகள் சார்ந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. B12 ஒரு சின்ன உதாரணம் தான். நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த உலகம் நம்ம ஆரோக்கியத்தோட இன்னும் எத்தனை ரகசியங்களை வச்சிருக்கோம். இது உண்மையிலே இன்னும் ஆழமா ஆராய வேண்டிய ஒரு அற்புதமான துறை.